அரசாங்கத்தால் தரக்கூடிய உதவிகளை சரிசமனாக பிரித்து கொடுக்குறது. இது உண்மையிலே நல்ல ஒரு சந்தர்ப்பம். கஹட்டோவிட்டையில் ஒழுங்கான கான் பத்ததியே இல்லை. முதல் கட்டமாக எந்த சேலரியை கூட இந்த பிள்ளைகளுக்காக சிஸ்டத்துக்காக வேண்டி அதை கூட நான் கொடுக்கறதாகத்தான் இந்த தேர்தல்.
எங்களை சுற்றி வட்டாரத்து மக்கள் சூழல் பிரச்சனைகள் நிறைய எதிர்கொள்ளுது. அன்பார்ந்த நேயர்களே, பார்வையாளர்களே, kahatowita வட்டாரத்து மக்களே, எங்கள் அனைவருக்கும் எங்களுடைய கிரியேட்டிவ் மீடியா ஊடகத்தின் மூலம் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எதிர்வரக்கூடிய மே ஆறாம் தேதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த புதிய அரசாங்கத்தில் இது முதலாவது தேர்தலாக அமையப் போகிறது என்று நாம் அனைவரும் அறிவோம். ஒவ்வொரு தேர்தலும் போல இந்த தேர்தலும் பல அதிரடி முடிவுகளை கொண்டு வரத்தான் போகிறது என நாம் அனைவரும் ஆவலாய் எதிர்பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் எமது ஊரிலிருந்த சகோதரர் அரபாத் அவர்கள் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சிக்கு பிரதான வேட்பாளராக களமிறங்கியிருக்கிறார். அரபாத் நானா, உரையாடலுக்கு கொஞ்சம் செல்ல முன் அறிமுகத்தை பற்றி கொஞ்சம் கூறுங்களேன்.
நான் அரபாத். நான் கஹட்டோவிட்டையில் பிறந்து வளர்ந்து திருமணம் முடித்து என் தொழில்களையும் நான் செஞ்சு கொண்டு போகிறது இந்த kahatowita வட்டாரத்தின் உள்ள உள்ளே தான் என் வாழ்க்கை இந்த நாற்பத்தி நாலு வருஷமும் பெய்து கொண்டு இருக்கு.
அப்போ சகோதரர் அரபாத் அவர்களே, உங்களுக்கு இந்த அரசியல் நுழைவதற்கான தூண்டிய காரணங்கள் சில இருக்கும், அது என்னவென்று கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அதில் பிரதர், முக்கியமாக ஏழ்மையும் நான் கண்ட இந்த இளைஞர்கள ஒதுக்கப்பட்ட ஒரு இளைஞர் சமூகம் ஒன்று இருந்தது. அப்படின்னு இவங்களெல்லாம் நாங்கள் அணுகி இவங்களுக்கு ஒரு சரியான ஒரு வழிகாட்டல் ஒன்று கட்டாயம் கொடுக்கணுமென்ற தேவைப்பாடும் எனக்கு உண்மையிலே இருந்தது. அதுபோல் நிச்சயமாக மக்களுக்கான மக்கள் சேவை ஒன்று தேவை. இதெல்லாம் டார்கெட் பண்ணித்தான் நான் இந்த பிரதேச சபையில் முன்னுக்கு வரணுமென்று முடிவு.
அரபாத் நானா, நீங்கள் வெற்றி பெற்றால் உங்களுக்கு நிறைய திட்டங்கள் இருக்கும், ஊரில் முன்னுக்கு செய்ய வேண்டிய திட்டங்கள். அதில் நீங்கள் வச்சுக்கிற திட்டங்கள் ஒரு ரெண்டு மூணு சொல்லுங்களேன் அரபாத் நானா.
அதில் மெயினாக நாங்கள் சேர்த்து நினச்சி கொண்டு வச்சது அரசாங்கத்தால் தரக்கூடிய உதவிகளை சரிசமனாக பிரித்து கொடுக்குறது. அதுபோல் எங்களோட ஊரில் வர போகிற ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று வரதுக்கு இருந்துச்சு. அப்படின்னா அதுகளுக்கு எங்களால் இயலுமான ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுக்குது. அதுபோல் படித்த பிள்ளைகளுக்கான தேவையான இந்த பாடசாலை உபகரணங்கள் இதுகளை நாங்கள் கொடுக்கறதோட ஒரு சிஸ்டத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஏற்பாடு ஒன்று நாங்கள் செஞ்சிச்சு. அதில் முதல் கட்டமாக எந்த சேலரியை கூட இந்த பிள்ளைகளுக்காக சிஸ்டத்துக்காக வேண்டி அதை கூட நான் கொடுக்கறதாகத்தான் இந்த தேர்தல் வாக்கில் இது எழுதப்பட்டிருக்கு.
மிக்க பாராட்டத்தக்க அரபாத் நானா. அப்போ உங்களுக்கு நிறைய இதை முன்னுக்கு கொண்டு போவதுக்கான நிறைய ஐடியாக்கள் இருக்குது. அடுத்து இல்லாமல் நீங்கள் பொதுவாக இளைஞர் பற்றியில் நீங்கள் நிறைய பேசக்கூடியதாக இருக்குது. இளைஞர்களுக்காக நீங்கள் நிறைய நிறைய திட்டங்கள் வச்சிக்கிறீங்களா?
இதில் முக்கியமான எங்களோட டார்கெட் ஒன்று தான் இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்புகள் அமைச்சு கொடுக்கறதோட நாங்கள் ஏற்கனவே ஒரு தேர்தல் விஞ்ஞாபனத்திலையும் உள்ள ஒரு விஷயம்தான், சுய தொழில் செய்யக்கூடிய இளைஞர்கள் முன்னுக்கு வரதாக இருந்தால் அவங்களுக்கு சிறிய ஒரு தொகையிலான ஹெல்ப்பை நாங்கள் கொடுக்கறதுக்கு ரெடியாகி தான் இருக்கு இன்ஷா அல்லாஹ்.
நீங்கள் இளைஞர்கள் மத்தியிலே நிறைய திட்டங்களை வச்சிக்கிறீங்க. அரபாத் நானா, உங்களோட செயற்பாடுகள் நிறைய இருக்கு. அப்போ இதை நீங்கள் எப்படி முன்னெடுக்கிறீங்க?
இதை செய்யறதுக்கு என்னோட ஒரு டீம் ஒன்று இருந்துச்சு. அப்படின்னா இவங்களையும் அதில் உள்வாங்கி இவங்களையும் தொடர்புபடுத்தி கொண்டு தான் இந்த செயல் திட்டத்தை கொண்டு போகிறதுக்கு நாங்கள் பிளான் பண்ணிட்டோம்.
ம்
நாங்கள் இன்ஷால்லா மக்களோடையும் இதை பற்றி கலந்துரையாடுவோம். அது கட்டாயம் நாங்கள் தொடர்ச்சியான ஒரு மக்கள் சந்திப்பையும் ஏற்படுத்தி கொடுத்த தேர்தலோட அதே நிச்சயம் இல்லை இன்ஷா.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். நாங்களும் உங்களுக்கு சப்போர்ட்டுகள் பண்ணதுக்கு நிறைய சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு அமைச்சு தரோம். நீங்கள் அரஃபாத் நானா, இப்போ உங்களுடைய இந்த நடவடிக்கைகளை முன்னெடுத்து போக்கல உங்களுக்கு நிறைய இந்த நிதி உதவிகள் தேவைப்படலாம். அப்போ அந்த ஃபண்ட்ஸை நீங்கள் வந்து எப்படி கலெக்ட் பண்ணதுக்கான ஐடியாக்கள் வச்சுக்கிறீங்க?
அரசாங்கத்தால் கிடைச்சிய நிதிகள் இருந்துச்சு. அந்த நிதிகளையும் எடுத்துக்கொண்டு தனவந்தர்கள் மூலமாகவும் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நிறைய ஹெல்ப்புகள் கிடைச்சதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருந்துச்சு. அப்படி இதுகளையும் எடுத்துக்கொண்டு அதில் இன்னொரு முதல் கட்டமான ஒரு விடயம்தான் என்ற சிலரை கூட நான் இதுக்கு தாரதாக பொருந்திருச்சு.
ம் இதுவும் நல்ல ஐடியா தான் அரஃபாத் நானா. நீங்கள் இந்த உங்களோட இந்த செயல் திட்டங்களை கொண்டு போகிறக்குள்ள நீங்கள் நிறைய சவால்களை மேற்கொள்ளலும். அந்த சவால்கள் சில ரெண்டு மூணு செல்லலுமா?
ஒருவேளை எங்களோட இந்த பிரதேசத்துக்கான அபிவிருத்தியை செஞ்சு கொண்டு போகக்கொள்ள பொதுவாக வாரதான் முட்டுக்கட்டை செய்யக்கூடியவங்க நிறையவே இதுகளுக்குள்ளே வந்து தலையிடுங்க. அப்படின்னா இதுகளை நாங்கள் முத ஒன்றாவது இவங்க யார், இதெல்லாம் முட்டுக்கட்டை இடுவங்க யாருன்றதை நாங்கள் ஒன்றாவது அடையாளம் கண்டு கொள்வோம். அதை அடையாளம் கண்டு கொண்டுட்டு அவங்கள நல்ல முறையில் அணுகி அவங்களுடைய சப்போர்ட்டையும் எடுத்துக்கொண்டு தான் இந்த பயணத்தை போகணும்.
சாரி அரஃபாத் நானா, இப்போ எங்களை சுற்றி வட்டாரத்து மக்கள் சூழல் பிரச்சனைகள் நிறைய எதிர்கொள்ளுது. அதுலேயும் உங்களுக்கு என்ன சரி நடவடிக்கைகள் இருக்கா?
அதில் முக்கியமாக நாங்கள் காணுகிற இப்போக்கி இந்த காட்டோட வட்டாரத்தில் கஹட்டோவிட்டையில் ஒழுங்கான கான் பத்ததியே இல்லை. அதுபோல் எங்களோட ஓடப்போல எடுத்துக்கொண்டாலும் சில இடங்களில் நிறைய இடங்களில் மழை தண்ணிகள் இறங்கு இறங்கிறதுக்கு கஷ்டமான இடங்கள் இருந்துச்சு.
ஏ
அப்படின்னா இந்த இடமெல்லாம் நல்லா இளங்கண்டு அந்தந்த நேரத்துக்கு மட்டும் அந்த தண்ணிகள் இறங்கி போகிறதுக்கு உண்டான வேலையெல்லாம் செய்யாமல் இருக்குது.
ம் தொடர்ந்து தொடர்ச்சியா
இதுக்கு தொடர்ச்சியான ஒரு தீர்வு ஒன்று நாங்கள் கட்டாயம் இதை கொண்டு வரணும். அப்படின்னா இதுக்கு நல்லா பிளான் பண்ணி இதை செய்ய வேண்டிய கடமை ஒன்று எங்களுக்கு இருக்குது.
ஓகே அரஃபாத் நானா, நான் உங்களுக்கு விஷ் பண்ணுற இந்த வெற்றி பெற்று உங்களோட நடவடிக்கைகளை முன்னு கொண்டு போகிறதுக்காக வாக்களிக்கிறவங்களுக்கு நீங்கள் ஏதாவது செல்ல வைக்கிறீங்களா?
இது உண்மையிலே நல்ல ஒரு சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பம் கிடைச்சுமோன்னு சொல்லி இந்த கட்சியில் கிடைச்சுமோன்னு சொல்லி ஏங்கினவங்க நிறைய பேர் இருக்கு. அதிலே முக்கியமாக ரெண்டு தடவை இந்த பாதசபாவில் ஒரு உறுப்பினராக இருந்து இதுக்கு தகுதியானவர் நான் தானன்றத்தை சகோதரர் நஜினான இனங்கண்டு இந்த வாய்ப்பை எனக்கு அவர் தந்தார். அப்படின்னு நானும் இதை வந்து எடுத்துட்டு பிறகும் நிறையவே சவால்களை நான் சந்தித்தேன். அப்படின்னா இதில் நான் சைன் பண்ணக்குள்ள கூட நிறைய கால் இழுப்புகளும் நிறைய வெட்டுகளும் இருந்தும் இந்த பிரச்சனைகளுக்கும் சவால்களுக்கும் நல்லா முகம் கொடுத்து கொண்டு தான் இந்த இடத்துக்கு வந்தது. இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு அளிக்கப்பட்ட இந்த வாக்கில் நிச்சயமாக ஒவ்வொரு வாக்குகளும் அளிக்கப்பட்ட வாக்குகள் அர்த்தமுள்ளதான வாக்குகளாக இருக்கும் இடத்தில் இன்ஷா அல்லாஹ் எனக்கு ஒரு உறுதியான தரையிலும் நீங்கள் அளிக்கப்பட்ட வாக்குகள் எல்லாம் வீண் போகல என்ற இடத்துல கொண்டு வந்து அந்த வாக்குகளை வச்சேன்.
நன்றி அரபாத் நானா. இறுதியாக உங்களை நாங்கள் பிரதேச சபை உறுப்பினராக பக்கத்து நிறைய ஆவலாகி நீங்கள் இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு இந்த ஒரு கிரீன் கஹட்டோவிட்டையாக நீங்கள் உருவாக்கணும்னு எங்களுக்கு நிறைய எதிர்பார்ப்பு.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லாஹ்.